கந்தசாமி சோவாய்க்க நான் இருக்கிறது முதலாம் நேசம் பிடிப்போம் இந்த சாம்பரம் காசு பிஎம் காசு எடுக்க போகிறேன் இருநூற்றி ஐம்பது ரூபா அடுக்க போவேன் அவர் அந்த பழைய போஸ்ட்மார்ட்டம் வேற இருந்தவர் அவருக்கு தங்க வீடு போட இல்லையாண்டு என்னை பார்த்துட்டு போய் அங்கே உள்ளட்டு போய் சொல்லிட்டு வந்துட்டார் அதுக்கு பிறகு வேண்டும் மறுபடியும் அந்த வந்து அதுக்கு காசு அறையெல்லாம் இப்படி எனக்கு இருக்கலாது நடக்கலாது நான் ஆஸ்பத்திரியில் இருந்தான் வந்தேன் ரெண்டு சொல்ல அப்படி கொடுக்காரு அது இங்கே உனக்கு வருத்தம் காட்டு ரெண்டெல்லாம் காய்ச்சி பேசினார் காட்டை தூக்கி சொல்லி போட்டார் அப்போ என்னங்காட்ட நான் வச்சு கெஞ்சி அஞ்சு கெஞ்சி அளவெண்டு அழுது என்ன கேளா ஒரு பொம்பளை பிள்ளைங்க இருந்தேன் அவன் செஞ்சு தான் பேசினேன் அப்ப நான் கேட்டேன் கேளா அது தாரும் அந்த ஏலாறு ஆக்கள் எல்லாரும் கழிக்கினோம் கென்ன ஏலாது காட்டு இருக்கா பார்ப்போம் அப்படி எல்லாம் கதை அப்படியா கதைக்கிறது வேலை எழுதி எங்களுக்கு அப்படியா கதைக்கிறது அந்த இரும் நெட்டியா போடுவாங்க காசை நாங்கள் எடுக்க போறது வச்சு வாட்டினா கடை இந்த செம்பளா பேச்சு பேசிட்டு சரியாண்டு பேருந்து கடைசியா எல்லாம் வேண்டி ரெண்டு போட்டு தூக்கி நான் கொடுக்க எடுத்து எடுத்து போட்டு கடைசியா பேருந்து அந்த கடைசியா எனக்கு கடைசியாக தான் அந்த சம்பள காட்டு பருந்து தந்தேன்

the most trusted british law degree in town llb r hans uk from buckinghamshire new university at idm nations campus your legal journey starts here